ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. கரூரில் சனிக்கிழமை நடந்த தவெக தலைவர் விஜயுடைய பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி ஒன்பது குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த கோர சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கு. இந்த நிலையில் கரூரில் தளபதி விஜயுடைய பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த முப்பத்தி ஒன்பது பேர் குடும்பத்தினருக்கு தவெக தலைவர் விஜய் இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவிச்சிருக்காரு. மேலும் காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா ரெண்டு லட்சம் நிதியுதவியும் அறிவிச்சிருக்காரு. இது பற்றி அறிக்கை வெளியிட்டிருக்கிற தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கு எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்து நழுவச் செய்கிறது. என் சொந்தங்களே, நம் உயிரினை உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்ல முடியாத வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிற அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை கிடையாதுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என் கடமை. அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் நாம் அனைத்திலிருந்தும் மீண்டு வர முயற்சிப்போம் அப்படின்னு தளபதி விஜய் சொல்லியிருக்காரு. முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நடந்த கோர சம்பவம் பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்திய கூட்டத்தில் இத்தனை உயிர்கள் பலியானது கிடையாது, இனிமேலும் இது நடக்கக்கூடாது. இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்கு ஒரு லட்சம் நிவாரணமும் வழங்க உத்தரவிட்டிருக்க. அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கு. அரசியல் நோக்கத்தோடு எதையுமே சொல்ல விரும்பல. ஆணையம் சொல்லும் அறிக்கை அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யார் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நான் என்னை உட்படுத்திக்க தயாராக கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் கேட்ட இடத்தை தரல, பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதா சொல்கிறாங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் போயிட்டாரு.